இன்றைக்கி வந்து டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம MATHS தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 வீடியோ போட்டிருக்கோம். MATHS ஓட சிம்பிளிஃபிகேஷன் 4 வீடியோ 4 மெத்தட் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடுத்த டாப்பிக்கான HCF and LCM. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க HCF sums பார்க்க போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து LCM பார்க்க போகிறோம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு LCM HCF அப்படின்னா வந்து பேசிக்காக உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை பேஸ் பண்ணி எப்படி நமக்கு TNPSCயில் சம்ஸ் கேட்குறாங்க, ஸோ அப்போ அதை வந்து எப்படி நம்ம ஷார்ட்டாக வந்து போடலாம். இப்போ வந்து group4 கூட பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டாக ஒரு 2-3 சம் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் எப்படி அப்ரோச் பண்ணணுன்றது இதில் பார்ப்போம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து HCF எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா என்ன ரூல்னாக்கா நம்ம நார்மலாக எல் டிவிஷன் மெத்தடில் எடுப்போம். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் நம்பர் இருக்குது அப்படின்னா அது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பாருங்கள், ரெண்டு நம்பர் இருக்குது. நார்மலாக ரெண்டு நம்பர் பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த மாதிரி பார்த்துட்டு பொதுவான நம்பர் 2 1 9 9, இங்கே 4 3 7. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே பொதுவான நம்பர் நம்மளால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி மெத்தட் பார்க்க சொல்லுவோம். இதுக்கப்புறம் அது ரெண்டு தான் ஆன்சரா இல்லை இதுக்கப்புறம் வேறு எதனா எடுக்க முடியுமா? பெரிய டேபிள்ஸ்லாம் நமக்கு தெரியாது. அதிகபட்சம் நமக்கு வந்து 12 இல்லைனா 15 வரைக்கும் தெரியும் டேபிள்ஸ். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது அதுக்கு மேலே போகிற மாதிரி இருக்குது. எது காமனான நம்பர்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக எடுக்க முடியல. ஸோ இப்போ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு மெத்தட் கொடுத்துருப்பாங்க, யூக்ளிக் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை நான் அழிச்சிடுறேன். இது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த பெரிய நம்பர் இருக்குல்ல, அது வந்து உள்ளே வச்சுக்க வேண்டியதுதான். சின்ன நம்பரை வெளியே எடுத்து போட்டாங்க. நல்லா கவனிச்சிங்க, இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். ஸ்கூல் புக்கில் 6th 7th புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது எத்தனை முறை வரும் பாருங்கன்னா 1 டைம் வருமா, 598. இதை மைனஸ் பண்ணாக்கா 14னா 6, ஆல்ரெடி 6 இருக்குது. 16னா 7 2. இப்போ பாருங்கள், இது பெரிய நம்பர் உள்ளே வச்சுக்கிட்டோம், சின்ன நம்பரை வெளியே வச்சுக்கிட்டோம். இது வந்து டிவிசல் பண்ண சொல்ல எனக்கு வந்து மீதி வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 276 மீதி கிடைக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பராக உள்ளே வச்சுக்க போகிறோம். நல்லா கவனிங்க, இதை வெளியே வச்சுட்டேன், இதை உள்ள தூக்கி வச்சுங்க. இது எத்தனை முறை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் வரும். 2 டைம்ஸ்னால் 52 2 12 பேலன்ஸ் 1 15 5. மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள், 6 4. இப்போ இதில் மீதி இருக்கா, இந்த மீதி கீழே வச்சுக்கிட்டு இந்த பெரிய நம்பர் எடுத்து வந்து உள்ளே போட போகிறோம். இது எக்ஸாக்டாக எத்தனை முறை ஆகுது அப்படின்னு பாருங்கள். 6 டைம்ஸ்னால் 46 இன்ட்டு 6 டைம்ஸ் ஆகும், 6 6 36 27. அப்போ டேரெக்டாகவே எத்தனை முறை போகுதுனாக்கா 6 டைம்ஸில் டைரெக்டாக போகுது. அப்போது அட்லாஸ்ட் எனக்கு எங்கே 0 கிடைக்குது? இது வந்து ஒரு 3 ஸ்டெப்பு, அதிகபட்சம் 4 ஸ்டெப்பில் இது முடிஞ்சிடும். அட்லாஸ்ட் இந்த மாதிரி நான் வந்து டிவிசைட் பண்ண சொல்ல எனக்கு எங்கே 0 கிடைக்குதோ, ஸோ அப்போ அந்த இடத்துல எனக்கு டிவிசராக யார் இருக்கிறாங்களோ அவன் தான் ஆன்சரு. எனக்கு ஆன்சர் 46. வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு இல்லைனா திரும்ப ரிவைண்ட் பண்ணிவிட்டோ இன்னொரு வாட்டி இந்த ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்க சொல்ல கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். நான் எந்த நம்பர் எங்கே எழுதுறேன்றது தெளிவாக பார்த்துங்க. ஓகேவா? இந்த சமுக்கான ஆன்சர் 46. ஏன் முதல்ல போட்ட எல் டிவிஷன் மெத்தடில் நம்மளால் போட முடியாதுனாக்கா பெரிய பெரிய டேபிள் தெரியணும். அப்போ தான் நம்ம வந்து அது ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ண முடியும். ஸோ இப்போ இதுக்கு இதுதான் ஈஸியாக நம்பர். 4 டிஜிட் நம்பராக இருந்தாலும் இது இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். 3 டிஜிட் நம்பராக இருந்தாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போது காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற HCF நம்பருக்கு எல்லாமே நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். ஒன்லி ஃபார் HCF மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதுக்கு டேரெக்டாகவே நார்மலாக எடுத்துட வேண்டியதான் நம்ம. 90, 150, 225. அப்போது இதுக்கு என்ன பேஸில் இருக்குது பாருங்கள், 0 0 5 இருக்குது. அப்போ 10 எடுக்க முடியாது. அப்போ நான் 5 ஆரம்பிக்கலாம். சின்ன நம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ 5 ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாக்கா இது டேரெக்டாக பார்த்தாலே தெரியுது எனக்கு 15ல் எடுக்க முடியும்னு. ஆனால் இருந்தாலும் பெரிய நம்பருக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாதீங்க, சின்னதுலேருந்து போனுங்க, தப்பு நடக்காமல் இருக்கும். இப்போ 5னா எத்தனை முறை வரும்னா 18 டைம்ஸ், இங்கே 30, இங்கே 45. ஸோ வேறு என்ன நம்பர் எடுக்க முடியும் பாருங்கள், 18 இருக்குது, 30 இருக்குது, 45 இருக்குது. 3 டேபிள் எடுக்கலாம். இங்கே 6, 10, 15. ஸோ அப்போது 10ம் 15 ஒரு ஃபேமிலி, 6ம் 10 ஒரு ஃபேமிலி, 6ம் 15 ஒரு ஃபேமிலி. ஆனால் அது மூணும் சேர்ந்தது ஒரு ஃபேமிலி இல்லை. காமனாக என்னால் வெளி நம்பர் எடுக்கவே முடியாது. அப்போ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இங்கேயே முடிச்சதுனால எனக்கு என்ன கிடைக்குது, 5 × 3 15. இதோட HCF வந்து 15. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடு. இதுக்கப்புறம் வந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டு பக்கத்தில் AB, AB square, A square B அந்த மாதிரி மெத்தட்லாம் இப்போ ரீசெண்டாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இது பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. இது வந்து எதோட நம்பரோட ப்ரைம் ஃபேக்டர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபைண்ட் HCF of மீ போவா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மீ பெரும் பொது வகுத்தி மீ போவா அப்படி கேட்குறாங்க. அப்போனா இது பாருங்க, இது வரைக்கும் ஒரு நம்பரு, இது வரைக்கும் ஒரு நம்பரு, இது வரைக்கும் ஒரு நம்பரு. ஸோ அப்போ அந்த நம்பரை என்ன ஆர்டரில் எழுதணுன்றது ரொம்ப முக்கியம். என்ன ஆர்டரில் எழுதணும் பாருங்கள். ஃபஸ்ட் இது எடுத்துக்கலாம். 2 cube 3 square 5 7 power 4. அடுத்த நம்பர் பாருங்கள், 2 square 3 power 5 5 square 7 power 6. அடுத்தது 2 கியூபு 3 ஃபேமிலியில் அங்கே இல்லை, அதனால் அது காலியாக விட்டுருங்க. அடுத்தது 5 ஃபேமிலி இன்ட்டு 7 ஸ்கொயர். நல்லா கவனிங்க, இங்கே கொடுத்துக்கிற நம்பரை கரெக்டாக எழுதின்னு வரும். ஆனால் இங்கே மூணாவது நம்பரில் பார்த்தீங்கன்னா 3ல் எதுவுமே நம்பரே இல்லை. அதனால் நான் வந்து இந்த 5 எடுத்து இங்கே போடாமல் 5க்கு நேராக தான் போட்டிருக்கேன், இங்கே காலியாக விட்டுருக்கேன்.
இங்கே போட்டிங்கன்னா நம்மளால் ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குனாக்கா ஃபஸ்ட்டு இதோட ரூல் என்னன்னா HCFல காமன் யாரெல்லாம் காமனாக இருக்காங்க, இந்த 4 ரோவில் யாரெல்லாம் காமனாக இருக்காங்க அந்த காமன் மட்டும் எழுதுங்க. ஃபஸ்ட்டு யார் இருக்குது? 2 இருக்காங்க. 2ஓட காமன் இருக்கிறதுலே சின்ன பவர் யார்? 2 ஸ்கொயர். 3 காமனாக இருக்கா? இல்லை. 5ல காமனு 5 இருக்குது, ஆனால் 5 தான் சின்ன நம்பர், அதாவது 5 பவர் 1ன்னு அர்த்தம். 7 எல்லாமே காமனாக இருக்கா? இருக்குது. 7ல சின்ன நம்பரு பவரில் எது பவரு? 2. ஸோ அப்போ பாருங்கள், 2 square 4, 4 5 sir 20, 7 square 49, 20 into 49 மூணு கிடைக்குதுன்னா 980. ஸோ அவ்வளோதான், சிம்பிள் தான், ஈஸியான சம் தான். இப்போ பாருங்க, எது எடுக்கணும், HCFனா எப்படி எடுக்கணுன்றது நல்லா புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிற நம்பர் தான் எடுக்கணும். அதே மாதிரி பவர் சின்னதாக எடுக்கணும். இதே கண்டிஷன் எல்சிஎம்க்கு வேறு, எல்சிஎம் வர நான் சொல்கிறேன், ஏன்னா இப்போ சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. நல்லா கவனிச்சிங்க, பவரு சின்ன நம்பரு காமனாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் ரூல், அவ்வளோதான். ரெண்டு ரூல் எடுத்துகிட்டு மல்டிப்ளை பண்ணி ஈஸியாக போடணும். சில நேரங்களில் வந்து இதுவே வந்து பவர் பெருசு பெருசாக இருக்கும் சொல்லும், ஆன்சர் ஆப்ஷன் டேரெக்டாகவே இதோட ஃபேக்டர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. மல்டிப்ளை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஆன்சர் டேரெக்டாக இருக்கும், அது மல்டிப்ளை பண்ணிட்டு தேவையில்ல. ஆன்சர் ஆப்ஷன் என்ன இருக்குதோ அதை பார்த்துட்டு போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் போகலாம். சேம் ப்ராசஸ், அங்கே அதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல அதே மாதிரி சம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாமே சிங்கிள் சிங்கிள் டிஜிட்டாக இருக்குது. என்னென்ன கொடுத்துருக்காங்க? 2 cube, 3 square, 4, 5 square. Expand பண்ணி எழுதிக்கலாம். 8, 9, 4, 25. பாருங்க, 8 4 ஒரு ஃபேமிலி, 9 9 தனி, 25 தனி. அப்போ பாருங்கள், எதுவுமே கான்ஸ்டண்ட்டாக ஒரே நம்பர் ஃபேமிலியோட இல்லை. 8 தனியாக, 9 தனியாக, 2 ஃபேமிலி, 3 4 5 தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட HCF காமனாக எதுவுமே இல்லாத பட்சத்தில் 1, அவ்வளோதான். சிம்பிளாக கண்ண பண்ணி போட்டுடலாம். காமனாக இல்லாத பட்சத்தில் எல்சிஎம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1. ஓகேவா? இந்த HCF of இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நார்மல் நம்பரு, அதேமாதிரி வந்து ப்ரைம் ஃபேக்டர்ஸ் பார்த்தோம், பவர் வச்சு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன்ஸ், அதாவது பின்னமாக பார்க்க போகிறோம். அது பின்னமாக எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். இதுக்கு ஒரு சிம்பிள் கண்டிஷன் இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் அதை பார்த்துங்க. இங்கே வந்து HCFனு கொடுத்துருக்காங்க. HCFனு கொடுத்தா அதோட கண்டிஷன் என்னன்னா, HCF அப்படியே மேலே ஏற்றிங்க, நியூமரேட்டர் டினாமினேட்டரில் எல்சிஎம், அவ்வளோதான். என்ன கேட்குறாங்களோ அது மேலே ஏற்றிட்டு அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டான எல்சிஎம் கீழே போட்டு வேண்டியது, இவ்வளோதான். பெருசாக ஒன்றும் நம்ம ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. இது மட்டும் இருக்கிறத டைரெக்டாக மேலே எழுதிங்க, கீழே எழுதிங்க, இவ்வளோ தான் ஃப்ராக்ஷன். இப்போ என்ன பொருள் அப்படின்னாக்கா, இந்த மேலே கொடுத்துக்கிற நம்பரு கீழே கொடுத்த நம்பர் ரெண்டு தனித்தனியாக பிரிக்க போகிறோம். அப்போ பாருங்கள், 2 8 64 10 இதுக்கு வந்து HCFும், 3 9 81 27 இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்க போகிறோம். சிம்பிள் ரூல் தான். மேலே பாருங்கள், 2 8 64 10 இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி தான். இருக்கிறதுல எது சின்ன நம்பரு? 2.
அப்போ காமனாக எனக்கு 2 தான் எடுக்க முடியும். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். 2 8 64 10. இது மொத்தம் காமனாக 2 எடுக்க முடியுமா? 1 4 32 5. இதுக்கு மேலே காமனாக என்னால் எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே 1 வந்துருச்சு. எப்போ 1 வருதோ காமனாக அதுக்கு மேலே நம்ம எதுவுமே எடுக்கவே முடியாது. அப்போது 2லேயே நிறுத்திக்கலாம். அதனால் ஃபேமிலி எல்லாமே ஒரே மாதிரி இருந்ததுனாக்கா எது சின்ன நம்பரோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுத்துகிட்டு போயிலே இருக்கலாம். இப்போ இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 இருந்துச்சுன்னா நம்ம எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 4க்கும் 10க்கும் கிளாஷ் ஆகும். 4 வந்து 10 ஃபேமிலியில் வராது. அப்போ 2 10 ஃபேமிலியில் வரதுனால டேரெக்டாக எடுக்க முடியும். 4 வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி போட்டு தான் எடுக்கணும். அதுக்கும் 2 தான் கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதுக்கு HCF 2ம் கீழே இருக்கிறதுக்கு அதே கண்டிஷன் தான். எல்சிஎம் மேலே என்ன பார்த்தோம்? சின்ன நம்பர் எடுத்தோம். கீழே 3 9 27 81 எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். 3 ஃபேமிலியிலே வருவாங்க. அப்போது எல்சிஎம்னா இருக்கிறதுலே பெரிய நம்பர் 81. எப்படி சார் பார்த்தோன்னே பெரிய நம்பர் எல்லாத்துலேயுமே பெரிய நம்பர் எடுத்துடலாமான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. இப்போ 81னா 81ல் 27 அடங்குமான்னு பார்க்கணும். அடங்கும். எத்தனை முறை? 3 முறை அடங்கும். 9 அடங்குமா? அடங்கும். எத்தனை முறை? 9 முறை அடங்கும். 3 அடங்குமா? அடங்கும். எத்தனை முறை? 27 முறை அடங்கும். இல்லைன்னா நார்மலாக எல் டிவிஷன் போட்டு கூட எடுத்துங்க. உங்களுக்கு ஆன்சர் வந்து 2/81. ரொம்ப ஈஸியான சம் தான். அதே மாடல் தான் பாருங்கள். இதில் போன வாட்டி போட்ட ஷார்ட்கட் மாதிரியே போடலாம். எப்படி போடுறோன்னு பாருங்கள். மேலாம் கொடுத்துருங்க HCF எழுதிங்க. HCF is equal to HCF divided by LCM. ரைட்டா? என்ன கொடுத்துருக்காங்க? 1 3 5 7 9. கண்ணை மூடின்னு சொல்லுங்கள். HCF என்னன்னு 1, அவ்வளோதான். ஏன்னா 1 வந்துருச்சு. அதுக்கு மேலே எது வந்தாலும் பிரச்சனையே கிடையாது, 1 தான். கீழே பாருங்கள் யாரா இருக்காங்க? 2 4 6 8 10. இப்போ பாருங்கள் இந்த 2 4 8 இது மூணுமே ஒரே ஃபேமிலியில் வரும். ஆனால் 6 வந்து இது கூட ஜாயிண்ட் ஆகுது. அதே மாதிரி 10 இது கூட ஜாயிண்ட் ஆகுது. 12 வந்து இந்த ஃபேமிலி வரும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி இது சுச்சுவேஷனில் டேரெக்டாகவே நம்ம டிவிஷன் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, அது நான் சொல்லித்தரேன் அப்புறம். 4 மேலே இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கு எடுத்தா 1, கீழே இருக்கிறதுக்கு 2 4 6 8 10 12. இப்போ ரெண்டில் எடுக்கிறோம். 1 2 3 4 5 6. ஆறுனா எடுக்கலாம். 2 1 3 2 5 3.
3 எடுக்கிறோம், 1 1 1 2 5 1. இதுக்கு மேலே இது தனித்தனியாக எடுத்தாலும் ஒரு ஒரு நம்பராக தான் எடுக்க முடியும். அப்போ பாருங்கள், 2 5 10, இங்கே என்ன வரும்? 10 3 30, 30 2 60, 60 2 120. அப்போ டேரெக்டாகவே என்ன கிடைக்குது? 120ன்னு எடுத்துக்கிறோம். இதை வந்து இதோட மல்டிபிள்ஸ் வச்சு எடுக்க முடியும். ஏன்னா 12ஆல் டிவிசிபிள் ஆகணும், அதேமாதிரி 0 வரணும். 10க்கு வந்து 0 வந்தால் தான் கரெக்டான ஒரு எல்சிஎம்மாக இருக்க முடியும். அப்படின்னா ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி 120ன்னு எடுக்கலாம். அப்படியே டேரெக்டாக கூட 120. ஆனால் எடுத்தால் கூட நம்ம செக் பண்ணணும், 12 ஆகுதா, 10 ஆகுதா, 8 ஆகுதா, 6 4 2 இது எல்லாமே ஆச்சுன்னா மட்டும் தான் 120 எடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்த மல்டிபிள் ஆனால் 240 அந்த மாதிரி போகலாம். இது ஷார்ட்கட்டு. ஃபஸ்ட்டு இது மாதிரி பேசிக்காக கற்றுக்கிறவங்க செஞ்சிங்க, நல்லா இது தெரியும் அப்படின்றவங்க இது மாதிரி ஃபாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 1/120. HCF of இதுவும் HCF கொடுத்துருக்காங்க. இது ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் கேட்டது, இப்போ 2022 இந்த மாதிரி கேட்டது. பாருங்கள், HCF கேட்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? First 9 a square b square 18 a இல்லை, டேரெக்டாக எங்கே இருக்குது? B square C square 27 C square A square B இல்லை, இங்கே ஏ இல்லை, இங்கே சி இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே காமனாக இல்லை. நம்பர் மட்டும் ஒரே ஃபேமிலியான்னு பாருங்கள். 9 18 27 மூணுமே வந்து 9 ஃபேமிலி. அப்போ டேரெக்டாகவே சின்ன நம்பர் எது? 9. இதோட HCF கண்டிப்பாக 9 தான். எப்படின்னு பாருங்கள், 9 18 27 9 போகிறீங்கன்னா 1 2 3, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ 9 என்னோட HCF. இது எதுவுமே பொதுவாக இல்லாதனால டேரெக்டாக நான் 9 மட்டும் தான் எடுக்க முடியும். சில நேரம் ஆப்ஷனில் 9 a square b square c square கொடுத்துருப்பாங்க, போட்டு தப்பு பண்ணிடாதீங்க. இதுக்கான ஆன்சர் 9. அதே மாதிரி கொஷின் அங்கே பார்த்தோம்ல, அதே சேம் கொஷின். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு கண்டிஷன் எல்சிஎம்மா HCF, இதுதான் மெயின், அதை பார்க்கணும். ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ரூல் இருக்குது. HCFனா நம்ம போட்டுங்கிற மாதிரி, எல்சிஎம்னா எல்லாமே காமனாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பாருங்கள், இதுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? 4 p square q cube r, 8 p cube q square r square, 16 p square q power 4 r square. அப்போ பாருங்கள், 4 8 16. அப்போது நான் மூணுமே வந்து ஒரே ஃபேமிலி தான். டேரெக்டாக நான் யார் எடுக்க போகிறேன்? 4 எடுத்துக்க போகிறேன். இதில் பாருங்கள், பி காமனாக இருக்குது. அதில் யார் சின்ன நம்பரு? ஸ்கொயரு. கியூ எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது. கியூவில் யார் சின்ன நம்பரு? 3 2 4னா 2 தான். 6 காமனாக இருக்குது. யார் காமனான நம்பர்? 2. அப்போது 4 p square q square r square answer. இது மூணுத்தில் காமனாக இருக்கிறது 6 மட்டும்தான். ஸ்கொயர் எடுத்துடாதீங்க, நானே தப்பாக தான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே காமன் பி இருக்குது, ஆனால் சின்ன நம்பர் 2. இது எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது கியூவு, ஆனால் சின்ன நம்பர் 2. இது எல்லாத்துலேயும் காமனாக 6 இருக்குது, ஆனால் சின்ன நம்பர் இங்கே 1 தான். அப்போது 1 போடணும்னா போடலன்னா அப்போது p square q square r answer வந்து.
நெக்ஸ்ட் இருக்கிறதுல இதுதான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்து இப்போ நம்ம போக போகிறது வந்து பாலினாமியல்ஸ். இது கண்டிப்பாக அல்ஜிப்ரா ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் போட முடியும். அல்ஜிப்ரா ஃபார்முலா ஆல்ரெடி நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷன்லேயே பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சில ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயன்படும். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, x square minus 2xy plus y square. இந்த ஃபார்முலா எங்கே பார்த்துருப்போம்? A square sorry a minus b whole square is equal to a square minus 2ab plus b square. அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இது எப்படி எழுத போகிறோம்னாக்கா x minus y whole square அப்படின்னு எழுத போகிறோம். ஒரு விஷயம் இது x minus y whole square. ரெண்டாவது விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, x power 4 minus y power 4. இந்த பவர் இருக்கிறதுனால நான் பிரிச்சுக்கிறேன் அதை. x square square minus எப்படி பிரிக்கிறேன் பாருங்க, ரெண்டுத்தையும் பிரிக்கிறேன். அதாவது இதை வந்து நம்ம எக்ஸ்போனன்ஸில் ஒரு ரூலில் பார்த்துருப்போம், x square whole square y square whole square. இது ரெண்டு பேருக்குன்னா 4, ரெண்டு பேருக்குன்னா 4. ஆனால் கீழே பாருங்கள், இது என்ன ஃபார்முலா இருக்குது? இது வந்து ஏஓ இது பியும் எடுத்துக்கினாக்கா a square minus b square. அப்போ எப்படி எழுதலாம் அதை? X square plus y square x square minus y square. இப்போ பாருங்கள், இதில் இவன் டைரக்ட் ஃபார்முலாவாக இருக்கான். அவனை மட்டும் இவனை அப்படியே வச்சுக்கிட்டு x square plus y square அப்படியே வச்சுக்கிட்டு x square x plus y x minus y இது எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த டைரெக்டாக இருக்கிறது அப்படியே எடுத்துக்கலாம், x minus y whole square. இப்போ பாருங்கள், இவ்வளோ தான் கடைசியாக நமக்கு இந்த ரெண்டு இதுவும் ஃபேக்டர் பண்ணதில் எனக்கு என்ன கிடச்சிதுனாக்கா இதோட ஃபேக்டர் இதுவும் இதோட ஃபேக்டர் இதுவும் கிடச்சிருக்கு. அப்போது இதில் எது நான் காமனாக இருக்குன்னு நான் பார்க்கணும். X minus y whole square இது பெருசு, இதுக்கு அப்படியே டைரெக்டாக இருக்கிறது எக்ஸ் மைனஸ் ஒய். அப்போ நான் டைரெக்டாக யார் எடுப்பேன்? X minus y. பொதுவாக இருக்கிறது இது மட்டும்தான். நல்லா கவனிங்க, பொதுவாக இருக்கிறது இது மட்டும்தான். அதில் யார் சின்னதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி வீடியோவை திரும்பவும் ரிவைண்ட் பண்ணிக்கோன்னா பாருங்கள். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம். அதேமாதிரி இதுக்கான ஃபார்முலா ரொம்ப முக்கியம். இது நம்ம எப்படி உடச்சி எழுதுறோன்றது ரொம்ப முக்கியம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒய். இதுவும் ஃபேக்டர் பண்ணுறது தான். ஆனால் போன ஃபேக்டர் வேறு, இந்த ஃபேக்டர் வேறு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா HCF கேட்டிருக்காங்க. அப்போது இதை ஃபஸ்ட்டு இருக்கிறத ஃபேக்டர் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? X square minus 4x minus 12. அப்போ இது எப்படி எழுத போகிறோம் அப்படின்னாக்கா ரெண்டும் ஃபேக்டர் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்மில் இருக்குது. அப்போது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்மில் இருக்கு சொல்லும் எப்படி எழுத போகிறோம்னாக்கா, ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் எடுக்க போகிறேன். அந்த ரெண்டு நம்பர் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு 12 ஆகும், அந்த ரெண்டு நம்பர் ப்ளஸ் பண்ணால் எனக்கு 4 ஆகும் கிடைக்கணும். அந்த ரெண்டு நம்பர் எடுத்தீங்கன்னா 3 4 எடுத்துக்கலாம். 3 4 வந்து -3 -4 இல்லை -4 + 3 அப்படியே எடுத்தாலுமே உங்களுக்கு 4 கிடைக்க போகிறது. ஆனால் 6 2 அப்படின்னு இருக்குனாக்கா இது ரெண்டுத்தையும் கழிச்சாக்கா எனக்கு 4 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டியது -4. அப்போ நான் மைனஸ் எங்கே போடுவேன்? 6 போடுவேன். -6 + 2 ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் -12 கரெக்டாக? இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் -4. -6 + 2 அப்படின்னா மைனஸ் தான் பெருசாக இருக்குது, -4. அப்போ ஒரு ஃபேக்டர் எனக்கு என்ன கிடைக்குது? x - 6. இன்னொரு ஃபேக்டர் x + 2. இது இதுக்கான ஃபேக்டர். இது ரெண்டும் மல்டிப்ளை கூட பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் டேரெக்டாக கிடைக்கும். அப்போது இது பார்ப்போம். x cube minus 6x square minus 16x. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் நமக்கு இருக்க வேண்டியது என்னன்னாக்கா எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸ் நம்பர் இந்த ஃபார்மெட்டில் இருந்தால் தான் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை நான் ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் இங்கே பாருங்கள் என்ன ஃபார்மெட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ்ன்னு இருக்குது. நான் பொதுவாக யாரை வெளியே எடுக்க போகிறேன்? எக்ஸை வெளியே எடுக்க போகிறேன். அப்போது x square minus 6x minus 16 இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. இப்போது நமக்கு இந்த ஸ்ட்ரக்சர் இங்கே கிடச்சிச்சா, எக்ஸ் காமனாக வெளியே இருக்கட்டும், இந்த ஸ்ட்ரக்சர் இங்கே கிடச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இது தனியாக எடுக்க போகிறோம். இதே இங்கே பார்த்தா அதே ரெண்டு நம்பர் தான் எடுக்க போகிறோம். சேம் ரெண்டு நம்பர் மல்டிப்ளை பண்ணால் 16, அதே மாதிரி ப்ளஸ் பண்ணால் எனக்கு 6 கிடைக்கும். அப்போது ரெண்டு நம்பர் என்ன எடுக்க போகிறோம்? 8 2. அப்போது இங்கே மைனஸ் கிடைக்கணும் எனக்கு. அப்போ நான் மைனஸ் எதுக்கு போடுவோம்? பெரிய நம்பர் தான் மைனஸ் போடுவேன். இப்போ -8 இன்ட்டு 2 ரெண்டும் மல்டிப்ளை பண்ணாக்கா எனக்கு -16. இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணாக்கா எனக்கு 6. அப்போ ஒரு ஃபேக்டர் எனக்கு x - 8உம் இன்னொரு ஃபேக்டரு x + 2வும் கிடைக்குது. அப்போ மேலே இருக்கிற ரெண்டுத்தையும் நான் வந்து காரணிப்படுத்தினா எனக்கு கிடைச்சது ஒன்றுத்துக்கு இதுவும் ஒன்றுத்துக்கு இதுவும். ரெண்டுத்துல யார் பொதுவாக இருக்காங்க முதல்ல அதை பாருங்கள். ஏன்னா இங்கே x - 6 இருக்குது, x - 8 இருக்குது. நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் இதுக்கு x + 2. சிம்பிள் தான். இதே HCFனா வேறு கண்டிஷன், எல்சிஎம்னா வேறு கண்டிஷன் வரும். நான் சொல்கிறேன் HCFக்கு பொதுவாக இருக்கிறது மட்டும் தான் இருக்கும், அதில் சின்னதாக இருக்கிற பார்ட் தான் இருக்கும். இதுவும் HCF தான், ஜிசிடினாலும் HCFனாலும் ஒன்று தான். ஸோ இப்போ இதில் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது டேரக்ட் உங்களுக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கிடைச்சிது. இப்போ கிடைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இல்லாமல் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் காமனாகவும் நம்மளால் வெளியே எடுக்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஃபேக்டர் எடுத்துப்போம், 2x square plus 3x minus 2. பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே எனக்கு வந்து நம்பர் வச்சு வருது. அப்படின்னா என்ன பண்ணணும்னாக்கா இந்த 2வை நம்ம எடுத்துன்னு போயிட்டு இது கூட மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே எக்ஸாக கிடைக்கும். Plus 3x minus 2 into 2 4. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எதுவுமே மல்டிப்ளை பண்ணுவோம், பின்னாடி என்ன பண்ணிக்கலாம், அதை டிவைட் பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், x square plus 3x minus 4 இருக்குது. அப்போ இது ரெண்டு நம்பர் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னாக்கா 4 1, ரெண்டு நம்பர் மல்டிப்ளை பண்ணால் 4 கிடைக்கணும், ரெண்டு நம்பர் ப்ளஸ் பண்ணால் 3 கிடைக்கணும். அப்போ எங்கே மைனஸ் போடுவீங்க? 1க்கு. ஏன்னா இங்கே இருக்கிறது ப்ளஸ் 3, 4 மைனஸ் 1 3, 4 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 4. அப்போ பாருங்கள், இங்கேருந்து என்ன நம்பரில் எதுவுமே நம்ம மல்டிப்ளை பண்ணோம்? 2. அப்போ டிவைடட் பை 2 டிவைடட் பை 2 அடிச்சுனாக்கா ஒரு ஃபேக்டர் ரெண்டும், இன்னொரு ஃபேக்டர் மைனஸ் 1/2. எப்படி எழுதணும் பாருங்கள், எக்ஸு ப்ளஸ் 2 ஒரு ஃபேக்டரு, இன்னொரு ஃபேக்டர் பாருங்கள், இந்த மாதிரி பின்னமாக இருந்துச்சுன்னா எது கீழே இருக்கோ அதை ஃபஸ்ட் எடுத்துங்க. 2x மேலே என்ன இருக்கு? -1. நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஃப்ராக்ஷனாக வருது நமக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காரணி பட சொல்ல இந்த மாதிரி ஃப்ராக்ஷனாக வருதுனாக்கா கீழே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை எடுத்து போட்டு எக்ஸ் போட்டுங்க. மேலே -1 ப்ளஸ் 1 என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து போட்டுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து -2/3 அப்படின்னுனாக்கா 3x minus 2, அதாவது கீழே இருக்கிறத எடுத்து போட்டுக்கிறோம் எக்ஸு, மேலே -2, ப்ளஸ் இருந்துச்சுன்னா ப்ளஸ், சிம்பிள், அவ்வளோதான். புரியுதுக்காக இது எதுனா. ஸோ இதை காரணிப்படுத்துறதுக்கு எனக்கு கிடச்சது இது. ரெண்டாவது நம்பர் காரணிப்படுத்த போகிறோம். X square minus x minus 6, இது டேரெக்டாகவே இருக்குது. அப்போது டேரெக்டாக இருக்கிறதுனால என்ன எடுக்க போகிறோம் நம்மனாக்கா, ரெண்டு நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணால் எனக்கு 6 கிடைக்கணும், ரெண்டு நம்பரை கூட்டினா 1 கிடைக்கணும். அப்போது 3 2, நான் 3க்கு வந்து மைனஸ் போடுறேன். ஏன்னாக்கா -3 into 2 -6, -3 plus 2 -1, ரெண்டுத்தையும் கூட்டினா -1 கிடைக்கும். அப்போ ஒரு ஃபேக்டர் எனக்கு x minus 3, இன்னொரு ஃபேக்டரு x plus 2. மூணாவது ஃபேக்டர் எடுத்துக்கலாம், x square plus 3x plus 2, ரைட்டா? 2 1, ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 2, ரெண்டுத்தையும் கூட்டினா 3, சிம்பிள், அவ்வளோதான். X plus 2 x plus 1. நம்ம கேட்டுக்கிறது ஜிசிடி கேட்டுக்கிறாங்க. யார் காமனாக இருக்கா பாருங்கள் எல்லாத்துலேயுமே x plus 2 x plus 2 x plus 2, மீதி எதுலேயுமே எதுவுமே காமனாக இல்லை. இதுக்கு ஆன்சர் வந்து x plus 2 தான் வரணும். x minus 2 கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து x plus 2. HCF கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது இங்கே வந்து நம்பர் எதனா இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஜென்ரேட் பண்ணி போட முடியும். என்ன கொடுத்துருக்காங்க? Find HCF of x power n ஒரு நம்பரும், x power n plus 1 ஒரு நம்பரும், x power n plus 2 இன்னொரு நம்பரும், மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து காமனாக இருக்குனாக்கா எல்லாத்துலேயுமே எக்ஸ் காமனாக இருக்குது.
எல்லாத்துலேயுமே எக்ஸ் காமனாக இருக்குது. ஆனால் நம்ம ஆல்ரெடி சொல்லி ரூல் தான், பவர் எக்ஸ்போனன்ட்ஸ் என்ன பார்க்க போகிறோம், எது வந்து சின்னதாக இருக்கோ அதுதான் நம்ம எடுக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து n தான் சின்ன நம்பர். எப்படி சார் n பார்த்தோன்னே சொல்கிறீங்க, இங்கே +1 இருக்குது மைனஸ் +2 இருக்குனாக்கா, சப்போஸ் ஒரு எண்ணை வந்து நான் 3ன்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன வருங்க, எக்ஸ் கியூப் வரும். 3 + 1 x power 4, இங்கே 3 + 2 x power 5. அப்போது இருக்கிறதுல எது சின்ன நம்பராக இருந்திருக்கும், எக்ஸ் + 3 தான் சின்னதாக இருக்கும். அப்போது எக்ஸ் பவர் n. இதோட ஆன்சர் வந்து டைரெக்டாக எக்ஸ் பவர் n. Right, இதுவும் HCF தான். இதுக்கு டைரெக்டாகவும் ஒரு ஃபார்முலா இருக்குது. இங்கே பாருங்க, 1க்கு ஒரு ரூல் இருக்குது. 1க்கு மேலே வந்து எவ்வளோ பவர் போட்டாலும் நமக்கு அதோட வேல்யூ மாற போகிறது. நான் டைரெக்டாகவே இதை இப்படி எடுத்துக்கிறேன். அடுத்தது இன்னொரு number x power 4 minus 1 power 4. இதோட ஃபார்முலா என்ன வரப்போகுது பாருங்க, x + 1 x square minus x plus 1. ரெண்டாவது ஜென்ரேஷன் என்ன வரப்போகுது பாருங்க. ஆல்ரெடி முன்னே பார்த்துருக்கோம் அதை நம்ம எப்படி எடுக்கணும்னு. இது ரெண்டும் எதுனாக்கா x square plus 1 square x square minus 1 square. இது ஒன்றும் பண்ண முடியாது, இது டேரெக்டாக எடுத்துக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1. ரைட்டா? அப்போ இதில் எக்ஸ் ப்ளஸ் 1 டேரெக்டாகவே இருக்குது, x square minus x plus 1. இது ஒரு ஃபேக்டராகவும் இந்த இடத்துல இது ஒரு ஃபேக்டராகவும் நமக்கு ஃபுல்லாக நிற்கிது. அப்போது இது ஒரு நம்பரு, இது ஒரு நம்பரு, யார் பொதுவாக இருக்குது அதில்? எக்ஸ் ப்ளஸ்ஸு 1. இதுலேயும் எக்ஸ் ப்ளஸ் 1 காமனாக இருக்குது, இதுலேயும் எக்ஸ் ப்ளஸ் 1 காமனாக இருக்குது. வேறு எதுவுமே காமனாக நம்மளால் எடுக்கவே முடியல. Answer x plus 1. இதுவும் சேம் அதே மாதிரி ஒரு HCF தான். ஆனால் இதில் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், c square minus d square, அதாவது a square minus b square கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா சி ப்ளஸ் டி 1, சி மைனஸ் டி 1. ரைட்டா? அடுத்தது c square minus c d இப்படி கொடுத்துருக்காங்க. பொதுவாக எதனா வெளியே எடுக்க முடியுதா பாருங்கள். சி எடுக்க முடியுதுன்னா இங்கே சி இருக்குது, மைனஸ் டி இருக்குது. இது அதை வேறு எதனா பண்ண முடியும்னு கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டுத்துலேயும் பொதுவாக யார் அதிகமாக இருக்கா பாருங்கனாக்கா சி மைனஸ் டி. அவ்வளோதான் ஆன்சர் வந்து டேரெக்டாக எடுத்து போடலாம், சி மைனஸ் டி. இது போட்டு போகிறீங்க கன்ஃபியூஸ் ஆகி, ஏன்னா இதுக்கு சி வெளியே எடுத்துருக்கோம்னாக்கா இங்கேயும் சி காமனாக வெளியே இருந்திருக்கணும், அப்படின்னா மட்டும்தான் அதை எடுக்க முடியும். இல்லைன்னா எது சின்னதாக இருக்கோ அதுதான் நமக்கு எடுக்க முடியும். ஏன்னா இது வந்து HCF.
Let A is equal to HCF of, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா ஏ வந்து 124 மற்றும் 88 அப்படி அதோட HCF-உம், அதேமாதிரி வந்து பிக்கு வந்து 88 52 அதோட HCF-க்கும் ஏதோ ஒரு காமனாக வேல்யூ கிடைக்க போகுது. கீழே உள்ள எந்த விதி வந்து அதுக்கு பொருந்த போகுது? ஏ வந்து பிக்கு ஈக்குவலா இல்லை நாட் ஈக்குவலா, ஏவோட பெருசா இல்லை ஏவோட சின்னதா, அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரூல் கேட்டிருக்காங்க. அப்போ எது வருதுன்னு பார்த்துக்கலாம். டேரெக்டாக எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். 124 88 டேரெக்டாக 4லேயே எடுக்கலாம். என்ன வரும்? 3 1 இங்கே 2 2. இது ரெண்டுத்துக்கு பொதுவாக எதுவுமே பண்ண முடியாது. இங்கே 4லேயே நிற்கிது. அப்போ ஏவோட HCF வந்து 4. பிக்கு போகலாம். பி இது என்ன இருக்குது? 88 52. இதுவும் 4 வாய்ப்பாட்டிலே எடுக்கலாம். 22 1 3. இங்கேயும் வந்து 4லேயே நிற்கிது. அதுக்கு மேலே நம்ம 22 13 பொதுவான நம்பரால் எடுக்க முடியாது, 1 தான் வரும். அப்போது பியோட வேல்யூ 4. அப்போது இதுக்கான condition A equal to B. Answer A. Okay friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 15 சம் தான். நம்ம வந்து HCF எவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக அந்த சம்ஸ் மெத்தட் வச்சு போட்டிருக்கோம். அது முழுக்க முழுக்க வந்து TNPSC வந்து முந்தைய வருட வினாக்கள் வந்து எடுக்கப்பட்ட கேள்வி தான். ஸோ இப்போ அடுத்த சாப்டர் நம்ம என்ன பார்க்க போறோம்னா LCM பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதுக்கான ரிப்ளை வந்து நெக்ஸ்ட் இதில் கொடுக்கும். Thank you.